வணக்கம். முந்தானேத்து May 7ஆம் தேதி +2 மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. ரொம்ப நல்ல தேர்ச்சி விகிதம். வழக்கம் போல மாணவர்களை விட மாணவிகள் வந்து கூடுதலான தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருந்தாங்க. இது வழக்கம் போல அப்படிங்கிறத விட இது இப்படித்தான் இருக்கும், இல்லை இருக்கணும். ஏன்னா எப்பவுமே எங்கெல்லாம் அடக்கப்பட்டவங்க ஒடுக்கப்பட்டவங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கப்படுதோ அப்போ அவங்க ஏற்கனவே களத்தில் இருக்கிறவங்களை விட மிகச் சிறப்பாக வெடிச்சு எழுந்து தங்களோட திறமையை முழுசா வெளிப்படுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஏற்கனவே களத்தில் இருக்கிறவங்கள விட முந்தித்தான் போயிருப்பாங்க. அதுக்கான விளைவு தான் மாணவிகளோட தேர்ச்சி சதவீதம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. என்ன அப்படி அடக்கப்பட்டாங்க ஒடுக்கப்பட்டாங்க அப்படின்னா, இந்த சமூகம் அப்படிங்கிறது ஜாதிய கட்டமைப்பினால் ஆன ஒரு சமூகம். ஒருத்தனுக்கு ஒருத்தன் மேல கீழே அப்படிங்கிறதையும் ஆண்ட பரம்பரை அடிமை முறை அப்படிங்கிறதையும் கொண்ட ஒரு சமூகமாக தான் இருக்கு. எந்த ஜாதியா இருந்தாலும் பெண் தான் கீழ் ஜாதி, பெண் அடிமையானவள், பெண் அடுப்பங்கரைக்கு மட்டுமே சொந்தமானவள் அப்படிங்கிற கட்டமைப்பு முறை கொண்டது தான் இந்த சமூகம். இப்படிப்பட்ட சமூகத்துல கால மாற்றத்தினால, அரசியல் சூழ்நிலைகள்னால, அரசியல் மாற்றங்கள்னால பெண்களுக்கு மறுக்கப்பட்ட வாய்ப்புகள் திரும்ப கிடைக்கும் போது அவங்க ஏற்கனவே இருந்தவங்களை விட மிக வேகமா ஓட ஆரம்பிச்சு அவங்களோட திறமையை வெளிப்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கான முடிவு தான் தொடர்ச்சியா எப்பவுமே தேர்வு முடிவுகள்ல மாணவர்களை விட மாணவிகள் வந்து முன்னிலையில இருக்கிறதுக்கான காரணம். இது வரவேற்க வேண்டிய விஷயம்தான், கொண்டாட வேண்டிய விஷயம்தான். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த தேர்ச்சி சதவீதம் எவ்வளவா இருக்குன்னா 94.56%. வெறும் 6% குறைவான மாணவ மாணவிகள் தான் தேர்வுல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இது ரொம்ப வரவேற்க வேண்டிய, கல்வியில தமிழ்நாடு மேலும் மேலும் முன்னேறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல அறிகுறி. அது மட்டும் இல்லாம மாவட்ட ரீதியா பார்த்தாலும் திருப்பூர் மாவட்டம் வந்து 97% கொண்டு முதல் இடத்துல இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் தான் கடைசியா இருக்கு. கடைசி அப்படின்னு ஏதோ 30% 40% அப்படின்னு இல்லாம 90% கொண்டு திருவண்ணாமலை மாவட்டம் கடைசி இடத்துல இருக்கு. இங்க தேர்ச்சி சதவீதத்துல கடைசி இடம் அப்படிங்கிறது 90% இருக்கு. இது நம்ம ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான், மேலும் முன்னேறணும் தான். ஆனா 90% அப்படிங்கிறதும் ரொம்ப குறைச்சலான ஒண்ணு கிடையாது. அதனால நமக்கு குறைஞ்சபட்சம் கடைசி இடங்கிறதே 90% இருக்கு. தமிழ்நாட்டோட மாணவர்களோட மாணவிகளோட கல்வி தரம், தேர்ச்சி விகிதம் அப்படிங்கிறது ரொம்ப பெருமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கு. அப்புறம் இந்த தேர்ச்சி சதவீதத்திலேயே இன்னும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா என்ன இருக்கு, இல்லை மகிழ்ச்சி அடையக்கூடிய கொண்டாடக்கூடிய விஷயமா என்ன இருக்கு அப்படின்னா, அரசு பள்ளிகளோட தேர்ச்சி விகிதம் 397 பள்ளிகள் வந்து 100% தேர்ச்சி அடைஞ்சிருக்கு அரசு பள்ளிகள். அது மட்டும் இல்லாம ஒட்டு மொத்தமா அரசு பள்ளியோட தேர்ச்சி சதவீதம் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்குன்னா 91.02% இருக்கு. இதே தனியார் பள்ளிகள்ல எவ்வளவு இருக்குன்னா 98% இருக்கு. ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு 6-7% தான். 91% தேர்ச்சி விகிதத்தை அரசு பள்ளிகளே கொண்டிருக்கு. இங்க தனியார் பள்ளிகள் மோகம் கொண்ட, இல்லை அரசு பள்ளினாலே பெரிய கல்வித்தரம் இருக்காதுங்கிற ஒரு பொது புத்தியில் இருக்கிற பெற்றவர்களும் பொதுமக்களும் இதை கவனிச்சுக்கணும். இந்த டேட்டாலாம் எடுத்து சொல்லும் போது தான் நம்மளோட அரசு பள்ளிகளோட தரமும் அதனோட தேர்ச்சி விகிதமும் வெளியே தெரிஞ்சாதான் நீ இன்னும் இங்கே இலவசமாக கல்வி இல்லை, அரசு பள்ளினாலே ஒன்றும் இல்லை, கல்வி தரம் இல்லை, தேர்ச்சி சதவீதம் இல்லை, பாஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் போகிற போக்கில் ரூமர் கிளப்பிட்டு இருக்கிறவங்களோட காதை இழுத்து வச்சு இங்கே பாடுறா, 91% பேர் 91% அரசு பள்ளிகளே தேர்ச்சி விகிதத்தை கொண்டிருக்கு. அப்படி 91க்கும் 98க்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லடா அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த தேர்ச்சி முடிவில் மாநிலத்திலே முதல் மதிப்பெண் எடுத்த மகாலட்சுமி அப்படிங்கிற மாணவி 598 மதிப்பெண் எடுத்திருக்காங்க 600க்கு. அவங்களும் சாதாரண குடும்பத்திலிருந்து வர ஒரு பெண் தான், தந்தை இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். விஷயம் நல்லா படித்து நல்ல முயற்சி எடுத்து 598 மதிப்பெண்ணுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த மகாலட்சுமிங்கிற மாணவிக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நிவேதா அப்படிங்கிற திருநங்கை, ஒரே ஒரு திருநங்கை மாணவி எழுதியிருந்தாங்க தேர்வு, அவங்களும் தேர்ச்சி பெற்றுட்டாங்க. இதுவும் பெரிய வரவேற்க வேண்டிய விஷயமா இருக்கு. நிவேதா அவர்களுக்கும் நம்மளோட வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கலாம். இதையெல்லாம் தாண்டி பெரும் பேசு பொருளா ஆனது அப்படிங்கிறது வந்து சின்னதுரை, நாங்குநேரி சின்னதுரை. கொஞ்சம் மாசங்களுக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சக மாணவர்களால ஜாதிய வன்முறைக்கு ஆளான ஒரு நபரா, ஒரு மாணவரா சின்னதுரை இருந்தார். இன்னமும் கூட அவர் வெட்டுப்பட்ட காயங்கள் வந்து இன்னும் முழுசா கையெல்லாம் குணமாகல அப்படின்னு இப்பவும் பேட்டியில சொல்லியிருந்தார். இன்னும் ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நிலைமையில தான் உயிருக்கே போராடுற நிலைமையில பல வெட்டுகளை வாங்கி மருத்துவமனையில் அனுமதிச்சு சிகிச்சையில் இருந்துகிட்டே தொடர்ந்து விடாம படிச்சு 469 மார்க் எடுத்திருக்கார். எவ்வளோ? 469 மார்க் எடுத்திருக்கார். இதுதான் மிகப்பெரிய சாதனையிலையும் சாதனை. இதுதான் மிகப்பெரிய சாதனையிலும் சாதனை. மிகுந்த வரவேற்க வேண்டிய பாராட்டுக்குரிய விஷயமா சின்னதுரையோட மதிப்பெண்ணிற்கு பெரிய சாதனை இது. வெறும் சாதாரண விஷயம் இல்லை, சாதனை தான். இந்த தேர்வு முடிவுகளில் ரொம்ப அழகான இந்த சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இந்த தமிழ் சமூகம், சோசியல் மீடியா எல்லாரும் இந்த 3 பேரை, முதல் மதிப்பெண் எடுத்த அந்த மாணவியையும், திருநங்கையா வெற்றி பெற்ற நிவேதாவையும், சின்னதுரையையும், நாங்குநேரி சின்னதுரையையும் தூக்கி கொண்டாடினாங்க. ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா நம்ம இதை பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அங்கங்க ஜாதி கலவரங்கள், ஜாதிய வன்முறைகள், ஜாதிய எண்ணம் கொண்ட சில இளைஞர்களை பார்த்தாலும் வருத்தம் ஏற்பட்டாலும் இந்த மாதிரி நம்ம தமிழ் சமூகம் வந்து ஒடுக்குமுறைக்கு ஆளான சின்னதுரையையும் மாற்று பாலினமா இருக்கிற நிவேதாவையும் தூக்கி கொண்டாடும் போது நம்ம சமூகம் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு. சில குறைகள் இருக்கலாம், மாற்ற வேண்டிய விஷயங்கள் இருக்கலாம், இருந்தாலும் தமிழ் சமூகம் தனக்கே உரிய ஒரு அறத்தோட அழகியலோட இந்த சமூகம் நகர்ந்துகிட்டு இருக்கு. வரும் தலைமுறைகளும் அதை பின்பற்றிக்கிட்டே வருது அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு. அப்புறம் சின்னதுரை வந்து முதலமைச்சரை எல்லாம் சந்திச்சு வாழ்த்து பெற்று பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது ஒரு விஷயம் சொன்னாப்ல. பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, உங்களை தாக்குன அந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒன்றும் சொல்லணும்னு இல்லை, அவங்களும் நல்லா படிக்கணும், மேலே வரணும், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை சும்மா செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாப்ல. சிறந்த பதில். வேற யாரா இருந்தாலும் கோபம் இருக்கும், அந்த வலியோட தான் இன்னமும் இருக்காப்ல சின்னதுரை. அந்த சின்ன வயசுல அவ்வளோ பக்குவத்தோட தன்னை தாக்குனவங்க மேல எந்த கோபமும் இல்லாம அவங்களும் நல்லா படிக்கணும், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு அவ்வளோ வெட்டையும் வாங்கிக்கிட்டு ஒருத்தனால பேச முடியுங்கிறது எவ்வளோ எவ்வளோ ஹைலி மெச்சூர்டு, வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பக்குவப்பட்ட ஒரு மனிதனா, சின்ன பையன் சொல்றத விட ஒரு பக்குவப்பட்ட ஒரு மனிதனா, நல்ல சிறந்த மனிதனா சின்னதுரையை பார்க்கும்போது அவ்வளோ பெருமகிழ்ச்சியா இருக்கு. சின்னதுரையை மிகப்பெரிய உதாரணமா எடுத்துக்கிட்டு இன்னைக்கு சின்ன பசங்களா இருக்கட்டும், இளைஞர்களா இருக்கட்டும், எல்லாரும் அந்த அந்த பாதையில பயணிக்கணும் அப்படிங்கிறதா நம்மளோட வேண்டுகோளா இருக்கு. கூடுதலா ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறோம். இப்போ இந்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்படியேப்பட்ட ரிசல்ட்டை கொண்ட தமிழ்நாடு, இவ்வளோ பெரிய தேர்ச்சி விகிதத்தை கொண்ட தமிழ்நாடு, ஆண் பெண் அப்படின்னு எல்லாத்துலேயும் முன்னிலையில தேர்ச்சி விகிதத்தில் இருக்கிற தமிழ்நாடு, எவ்வளோ வெட்டுப்பட்டு ஒடுக்கப்பட்ட நிலையிலிருந்து வரவங்களும் அதிக மதிப்பெண் எடுக்கிற அளவுக்கு திறமை கொண்ட தமிழ்நாடை எங்கேயோ இருந்து வர வடநாட்டு பாக்கு வாயினுங்க வந்து உங்களோட எஜுகேஷன் சிஸ்டம்லாம் சரியில்லை, உங்களோட மெடிக்கல் சிஸ்டம்லாம் சரியில்லை, அது அவனுங்களோட ரெக்கார்டே சொல்லுது, ஒன்றிய அரசோட ரெக்கார்டே சொல்லுது, தமிழ்நாடு அரசு தான் அனைத்து துறையிலையும் சிறந்து விளங்குது, குறிப்பா மருத்துவ தலைநகரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நம்மகிட்ட வந்து என்ன கதை சொல்றானுங்க, சோசியல் மீடியாவில் டிவி டிபேட்லாம் வந்து என்ன பொய் பொய்யா பேசுறானுங்க, உங்களோட ஸ்ட்ரக்சர்லாம் சரியில்லைங்க, நாங்க புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரோம், நாங்க தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரோம், நாங்க நீட் தேர்வு கொண்டு வரோம், முன்னோடியான முன்ன ஓடிக்கிட்டு இருக்கிற எங்களோட ஃபார்முலாவை, எங்களோட பாடத்திட்டங்களை, எங்களோட கல்வி முறையை தான் நீங்க பின்பற்றணுமே தவிர ரேங்கே எடுக்காத ஃபெயில் ஆகிற ஸ்டூடெண்டா இருக்கிற நீங்க வந்து எங்களுக்கு பாடம் நடத்தக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இது மூலமா சொல்லிக்கிறோம். இன்னொரு விஷயமும் பரவலா இந்த தேர்வு முடிவுகள் வந்த பிறகு நம்ம கவனிக்க முடிஞ்சிச்சு. சின்னதுரை உட்பட முதல் மதிப்பெண் எடுத்த மகாலட்சுமி உட்பட எல்லாரும் வந்து ஆடிட்டிங் படிக்கணும், நாங்கள் ஆடிட்டர் ஆகணும் அப்படிங்கிற கனவை வெளிப்படுத்தியிருந்தாங்க. பொதுவாக வழக்கமாக ஒரு பேட்டர்ன் இருக்கும், +2 ரிசல்ட்டோ 10th ரிசல்ட்டோ வந்தால் நான் டாக்டர் ஆக போகிறேன், நான் கலெக்டர் ஆக போகிறேன் அப்படிங்கிறதான் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க. இப்போது அந்த பேட்டர்ன் கொஞ்சம் மாறி இருக்கு. நிறைய நிறைய விஷயம் மாணவர்களுக்கு தெரியுது, பெற்றோர்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியுது, பல்வேறு துறைகள் இருக்கிறது தெரியுது. அப்படிங்கிற விஷயத்த நம்ம இது மூலமாக புரிஞ்சிக்க முடியுது. வரவேற்க வேண்டிய விஷயம்தான். தமிழ்நாடு எல்லா பக்கமும் தம் பார்வையை செலுத்துது அப்படிங்கிறதும், மாணவர்கள் விசால பார்வையோட இந்த சமூகத்தை இல்லை வேலை வாய்ப்பை கல்வி அணுகுறாங்க அப்படிங்கிறதும் வரவேற்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த ஆடிட்டிங் துறையில பார்ப்பன ஆதிக்கம் எப்படி எல்லா அரசு துறைகள்லையும் பார்ப்பன ஆதிக்கம் பார்ப்பனர்கள் கூல வச்சுக்கிட்டு இருக்காங்களோ அதே போலதான் இந்த ஆடிட்டிங் துறையிலையும் ஆடிட்டராகவும் பார்ப்பனர்கள் கோல வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாணவர்களோட பார்வை இந்த துறை பக்கம் திரும்பினதும் வரவேற்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. இருந்தாலும் கூட மாணவர்கள் IAS, doctor இந்த மாதிரியான அதிகாரமிக்க நீதிபதி பதவி, அட்வொகேட் இந்த மாதிரியான அதிகாரமிக்க பதவிகள்லையும் கவனம் செலுத்தணும், அதையும் கைவிற்றக்கூடாது அப்படிங்கிறதா நம்ம கோரிக்கை. ஏன்னா இந்த அதிகாரமிக்க பதவிகள் எல்லாம் நம்ம மக்களுக்கு நம்ம மக்கள் மாணவர்கள் சென்று அடைஞ்சிட்டாங்களா, அவங்களுக்கு எளிமையாயிடுச்சா, அவங்க கைப்பற்றிட்டாங்களா அப்படின்னா இன்னிய வரைக்கும் எட்டாக்கனியாக தான் ஒரு ஐஏஎஸ் கிராமப்புற இளைஞர்களுக்கு இருக்கு. இன்னிய வரைக்கும் எட்டாக்கனியாக தான் மருத்துவம் அப்படிங்கிறதும் கிராமப்புற இளைஞர்களுக்கு இருக்கு. அதனால அதிகாரம் நமக்கு முக்கியம். அதிகாரம் மட்டுமே நமது நிலைமையையும் நம்மளோட மக்கள் நிலைமையையும் மாற்ற உதவுற ஒரு கருவியா இருக்கும். அதனால அதிகாரத்தின் மீது உள்ள உங்க பார்வையை குறைச்சிடாதீங்க. ஐஏஎஸ் அடையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான வழியாக கூட இருக்கலாம். அது படிப்பு ரீதியில நான் சிரமம் அப்படின்னு சொல்லலை. அந்த இன்டர்வியூ ப்ராசஸ் அப்படிங்கிறது ஒன்றிய அரசு வச்சிருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சங்கித்தனமான ப்ராசஸாக இருக்கிறதா தான் நான் உணர்றேன். அவங்களோட நேர்காணல் அப்படிங்கிறது, திடீர்னு தீ பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்றது, இதெல்லாம் திடீர்னு இதாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன், அதாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன், ஐஏஎஸ் கொஷின் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் இப்படி யோசிக்கும்னா இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு எத்தனை பேர் ஜாதி கலவரத்தை அடக்கிட்டாங்க, எத்தனை பேர் அப்படியே வர பிரச்சனைகள் எல்லாம் முன்கூட்டியே தடுத்து நிறுத்திட்டாங்க. இது எல்லாம் காரணம் சங்கிகளா இருந்தா மட்டும் நாங்க ஐஏஎஸ்க்கு எடுத்துப்போம், மீதி பேரெல்லாம் ஃபில்டர் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருவோம் அப்படிங்கிறதா தான் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதன் பொருட்டு தான் மாணவர்களுக்கு அது மேலே உள்ள ஆர்வம் குறைஞ்சிருக்குமோ அப்படிங்கிற புரிதலாக தான் எனக்கு இருக்கு. என்ன இருந்தாலும் அதிகாரத்தை நோக்கிய நம்மளோட முயற்சி நகர்வு எதுவுமே குறைஞ்சிடக்கூடாது. நமக்கு மறுக்கப்பட்ட எல்லாத்தையும் நம்ம அடையணும். ஆடிட்டர் உட்பட, சிஏ படிப்பு உட்பட, ஐஏஎஸ் உட்பட, டாக்டர் மருத்துவம் உட்பட எதையுமே நம்ம கைவிட்டுறக்கூடாது. எல்லா பதவிகளும் பார்ப்பன ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கு. எல்லா இடங்கள்லையும் பார்ப்பனர் அல்லாத நம்ம மக்கள் தமிழர்கள் நிறையணும், நிரம்பி வழியணும் அப்படிங்கிற ஆசையோட இந்த தேர்ச்சி சதவீதம் மென்மேலும் அதிகரிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.